திரு நாகராஜ், இது பிஜேபி அவர் கடைசியா முடிக்கிறப்ப அங்கதான் வந்து நிற்கிறார். பாரதிய ஜனதா கட்சி இங்கே தமிழ்நாட்டில் வராமல் இருப்பது, ஆதிக்கம் செலுத்தாமல் இருப்பது தான் இத்தனைக்குமான காரணம் அப்படின்னு ஒரு புள்ளியில வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புள்ளி விவரங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க பார்வை என்ன?
இல்ல, இதுல அவர் சொன்னது பல பாயிண்ட். 120 வருட வரலாறு உண்மைதான். திறமையான தமிழகம், அறிவில் சிறந்த தமிழகம், கல்வியில் சிறந்த தமிழகம், எல்லாத்தையும் சிறந்த தமிழகமாக இருந்தது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் அப்படிங்கிறது திருப்திகரமா இல்லைன்னு தான் நான் சொல்றேன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு கல்லூரி முதல் மாணவனை, பள்ளி முதல் மாணவனை ஒரு வகுப்பு முதல் மாணவனாக காட்டியிருக்கிறது உண்மைதான்.
தமிழ்நாடு இந்த நாளுங்கிறதுனால சுட்டி காமிச்சு நீங்க எப்படி வேணா கூப்பிடலாம். ஓகே ஓகே.
ஏன்னா ஒரு பள்ளியில முதலா இருந்தவ ஒரு மாணவன் இன்றைக்கு ஒரு வகுப்பினுடைய முதல் மாணவனாக மாறியிருக்கிறார். அப்படிதான் சொல்லணும். ஒரு சிறந்த மாணவனை ஒரு வகுப்பு முதல் மாணவனாக திராவிட மாடல் அரசு மாற்றி இருக்கிறது. திறமையான தமிழ்நாட்டை இவ்வளவு திட்டங்கள் கொடுத்தும்
இல்லை சார், அன்எம்ப்ளாய்மெண்ட்ல ஒரு உதாரணம் சொல்றேன். அன்எம்ப்ளாய்மெண்ட்ல 2020-21 வந்த ரிப்போர்ட்ல 7.2% இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்னைக்கு வந்திருக்கிற ரிப்போர்ட்ல 4.8% குறைஞ்சிருக்கு. இது நித்தி ஆயோக்கோட ரிப்போர்ட் தான். 3 ஆண்டுகள்ல இப்ப இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்க எப்படி அது தவறானது அல்லது அவங்க டிகிரேட் ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
இல்ல, நான் சொல்றது பல்வேறு விஷயங்கள்ல. உதாரணத்துக்கு நீங்க கல்வியை கொடுத்திருக்காங்க.
ஓகே.
அவரு சீனிவாசன் அவர்கள் சொன்னாங்க, கல்வி குறித்து சொன்னாங்க.
ம்
இதெல்லாமே பாக்குறப்ப எல்லாத்தையும் கம்பேர் பண்றப்போ தமிழ்நாடு இன்னைக்கு வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை.
ம்
உண்மை அதுதான். இன்னைக்கு ஒரு தொழிற்சாலை ஆகட்டும், இன்னைக்கு வட இந்திய நம்பி இருக்கிறோம், அல்லது ஒரு ஒரு விவசாயத்துக்காகட்டும் வட இந்தியில நம்பித்தான் இருக்கிறோம். சோ தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆட்கள் இல்லைங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பர்சன்டேஜ் குறையத்தானே செய்யும். யாருமே அப்ளை பண்ணல, அப்ப யாரும் விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க, வேலைக்கு வரவே தயாராக இல்லை. சோ மனித வளம் முழுமையாக இங்கு பால்பட்டு இருக்கிறது. எங்களுக்கு இலவசம் கிடைக்கிறது, நாங்க ஏன் வேலைக்கு போகணும்? 2 நாள் வேலைக்கு போனா போதும் எங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. தேர்தல் வந்தால் இன்னும் கிடைக்கிறது. நாங்கள் வாக்குவங்கியா இருக்கிறோம், நாங்க ஏன் வேலைக்கு போகணும்? அந்த மனநிலையில மக்கள் இருக்கிறாங்க தான் சொல்றேன். முதல் மாணவனை, பள்ளி முதல் மாணவனை வகுப்பு முதல் மாணவனாக மாற்றியிருக்கு.
இல்லை, அது இன்னொரு விதமா அதை பார்க்க வேண்டியிருக்கு சார். நீங்க உங்க விமர்சனம் ஒரு பக்கம், இன்னொரு விதமா கல்வி, உயர்கல்வி ரெண்டுலையுமே வளர்ச்சியை காமிக்கிறாங்க. குறிப்பா நீங்க தேசிய சராசரியில ஹையர் செகண்டரி லெவலில் 57.6னா தமிழ்நாடு 81.5. ஹையர் எஜுகேஷனில் 28.4 தேசிய சராசரினா இங்கே 57.6. அப்போ இந்த கல்வியில் வளரும்போது அவங்க சிடி கேட்டகரியிலிருந்து மேலாண்மை கேட்டகரிக்கு ஒரு செக்ஷன் போகிறத நீங்கள் கவனிக்கலையா? படித்து விட்டு அந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளுக்கு வெளியிடங்களுக்கு போகிறதுங்கிறது.
இல்ல, கல்வியில அரசுடைய பங்களிப்பு எங்க இருக்கிறது? கல்வியில நீங்க பங்களிப்பு யார் அதிகம் கொடுக்குறா? இங்க இருக்கிற தனியார் நிறுவனங்களுடைய பங்களிப்பு தான் அதிகம்.
ஓகே
அது கல்லூரிகள் ஆகட்டும், பள்ளிகள் ஆகட்டும். அதே மாதிரி மருத்துவத்துல சொல்றீங்க, மருத்துவத்துல இன்னைக்கு எவ்வளவு பெரிய மருத்துவமனைகள் கோல வச்சுக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து தமிழ்நாட்டுல தனியார் மருத்துவமனைக்கு வந்து அவங்க மருத்துவத்தை முன்னெடுக்கிறாங்களே ஒழிய மருத்துவ கல்லூரி அரசு மருத்துவமனைக்கு போறதில்லை. அதனால நீங்க திராவிட மாடலை இது முழுசா நீங்க காரணம் சொல்லிட முடியாது.
சார், பெரும்பான்மையான பிரசவங்கள் அரசு மருத்துவமனையில் தான் சார் இப்பவும் நடக்குது எண்ணிக்கை அடிப்படையில்.
நடக்குது சார்.
ஆனா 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 பிரசவங்க அரசு மருத்துவமனைக்கு
மார்டாலிட்டி ரேட் ரொம்ப குறைவா இருக்கிறது தமிழ்நாடு தான். உங்களோட கவனத்தை சொல்றேன். அது பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகள் நடக்குது.
இல்ல, அது புரிஞ்சுதுங்க. பட் மருத்துவத்துல இன்னைக்கு மக்கள் அதிகபட்சமாக, நீங்க அதிகபட்சமாக அவங்க மருத்துவமனைக்கு போறது தனியாரா அரசு என்றால் அரசு மருத்துவமனைக்கு தான் அதிக கூட்டம் நிரம்பி வருகிறது. ஏனென்றால் அங்கு தரமான மருத்துவம் கிடைக்கிற காரணத்துக்காக அவங்க போறாங்க. இன்னைக்கு அரசு மருத்துவமனை என்ன அவல நிலைங்கிறது நான் பல இடங்கள்ல உங்களுக்கு நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். ஒன்று.
திரு ஆனந்த் சீனிவாசன் குறுக்கிட விரும்புகிற அந்த கேள்வி மட்டும் எடுத்துட்டு அப்படியே உங்கள்கிட்ட வரேன்.
இரண்டாவது,
திரு நாகராஜ் ரொம்ப நேரமா அவர் கேட்டுட்டு இருக்காரு.
ஓகே,
Yes Thiru Anand Srinivasan.
Sir, first of all இவர் வேலை வாய்ப்பை பத்தி சொல்றாரு. நீங்க வந்து அவங்களோட மாடலை பாருங்க. ஏதாவது ஒரு ஸ்டேட்ல அவங்க மாடல் ஒழுங்கா இருந்தா அவர் பேசலாம். நம்ம தான் இருக்குன்னு எப்படி வேணா பேசக்கூடாது.
சரி,
குஜராத்ல 25 வருஷம் ஆண்டப்புறம் நம்ம தான் அழகு பார்த்தோமே வீடியோல. எவ்வளவு பிரிட்ஜுக்கு விழுந்திருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரிட்ஜு விழுந்தது, அதுக்கப்புறம் எவ்வளவு நெருப்பு ஆக்சிடென்ட் குஜராத்ல லேக் ஆஃப் சேஃப்டி நடந்தது. குஜராத் மாடலை பத்தி பேச சொல்லுங்க. 16,000 கோடியை கொண்டு போய் வெள்ளைக்காரன் கொடுத்து இருங்க.
அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு உயர்ந்த இடத்துல இருந்தது, நீங்க தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணுங்க 10 10 ஆண்டுகள்ங்கிறாரு.
இதுக்கு மேல கேளு சார்.
சரி,
இது வந்து இன்ஃபேக்ட் நான் இன்னும் அழகா சொல்றேன்.
நம்ம பேசலாம் சார், விவாதத்துக்குள்ள போலாம்.
நான் பேசி முடிச்சிடறேங்க. இன்னும் எனக்கு
முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிற
இருங்க.
வாய்ப்பே முடியல.
எல்லார்ட்டையும் நிச்சயம் வரேன் நான்.
குறுக்கு இடைமறிச்சா நான் பேச முடியாது.
திரு நாகராஜ், எஸ் வரேன் வரேன் எஸ் நாகராஜ்.
இல்ல, இன்னொன்னு அவர் குஜராத் மாடல் பத்தி சொல்றாரு. கடன் இல்லாத மாடல் குஜராத் மாடல். ஒரு மாநிலம் தொடர்ந்து கடன் வாங்கி இருக்குது.
குஜராத் தான் மேக்சிமம் கடன், மேக்சிமம் கடன் குஜராத் தான்.
நான் பேசி முடிச்சிடறேன். நீங்க பேசுறப்ப கேட்டிருந்தேன்ல, நீங்க பேசுறப்ப நான் முழுசா கேட்டேன்.
இல்ல தப்பு சொல்லக்கூடாது. டேட்டா
என்ன பதில் சொல்ல விடுங்க.
சரி
நீங்க எல்லாம் சொல்லி திராவிட மாடலுக்கு வந்தீங்க.
சார், டேட்டா இல்ல டேட்டா தப்பா சொல்லக்கூடாது.
நான் இன்னும் எங்க குஜராத் மாடலுக்கே போகலையே, பேச விடுங்க என்ன.
டேட்டா டேட்டா இல்ல குஜராத்ல கடன் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா உடனே எடுத்துரும்.
சரி, அவர் தமிழ்நாடு மாடல் தான் சார் சொல்றாரு, திராவிட மாடலுக்குள்ளே வரல அவரு. அவர் நூற்றாண்டின் பங்களிப்பு அப்படிதான் சொல்றாரு திரு நாகராஜ். நம்ம வரலாம் வரலாம்.
அதை சொல்லிட்டு அவர் திராவிட மாடலுக்கு வந்துட்டாரு. அவர் சொல்லிட்டு கடைசியா அதான் முடிச்சாரு அவர்.
ஓகே, ஆமா ஆமா,
அதனாலதான் நான் சொன்னேன், குஜராத் மாடல்ல கடன் இல்லா மாநிலமாக குஜராத் இருக்கிறது.
அது டேட்டா தவறுங்கிற.
ஒன்று.
இல்ல டேட்டா தவறு.
இரண்டாவது
சும்மா மேக்சிமம் தமிழ்நாட்டோட கடன்
சரி, வர வர திரு ஸ்ரீனிவாசன் அவர் நிறைவு பண்ணிட்டோம், நம்ம
நான் பேசி முடிச்சேன்
ஜாஸ்தி குஜராத்துக்கு.
விவாதத்துக்குள்ளே வரலாம்.
பிறகு நீங்க நான் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
இல்ல குஜராத்ல தான் கடன் ஜாஸ்தி.
கொஞ்சம் இரண்டாவது கருத்தை பதிவு பண்ணிடுறேன்.
இல்ல தப்பு பேசினா தப்புன்னு சொல்லுவோம் சார்.
ரைட், அதான் நீங்க பதிவு பண்றீங்க,
குஜராத் தான் மேக்சிமம் லோன்.
குஜராத்
நான் வர அடுத்து அவர் என்ன பாயிண்ட்ஸ் வைக்கிறான்னு கேட்டு வந்துடலாம். எஸ்
ரெண்டாவது, ஒரு தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ந்து இருக்கிறதுனா பொருளாதாரத்தில் வளர்ந்து இருக்கிறது, பல்வேறு விஷயங்கள் வளர்ந்ததுக்கு தமிழ்நாடு மட்டும் காரணம் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது. இன்னைக்கு ஒரு கார் உற்பத்தி பண்றோம் அப்படின்னா அது எல்லா மாநிலங்களுக்கும் விற்கப்படுது. இதை விட மத்திய அரசினுடைய பங்களிப்பு மிக அதிகம். இன்னைக்கு விவசாயிகளுக்கு என்று கிசான் சம்மன் நிதியின் மூலமா 40 லட்சம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டு, அதான் சொல்றேன் சார், அது நாங்களும் சப்போர்ட் பண்றோங்கிறோம்.
சார், எல்லா மாநிலங்களுக்கும் தானே சார் அது கொடுக்கப்படுது. மத்திய அரசினுடைய திட்டம் என்பது பொதுவான திட்டம், எல்லா மாநிலங்களுக்கும் தானே போகுது.
இன்னைக்கு வீடு கட்டும் திட்டத்துல இல்ல சார், வீடு கட்டும் திட்டத்துல இன்னைக்கு வீடு கட்டுறது நான் சொல்றேன், அது தமிழ்நாட்டுக்கு நாங்க கொடுக்கறது ஒரு காரணம்.
சரி,
நீங்க வெறும் தமிழ்நாடு மட்டும் வளர்ந்து விட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்றேன் நான். மத்திய அரசின் பங்களிப்பு ரொம்ப அதிகம்னு சொல்றேன்.
இல்ல அதுல என்ன ஒப்பீடு வருதுன்னா சார், தேசிய சராசரியை விட கூடுதலா தமிழ்நாடு வருது.
80 கோடி குடும்பங்களுக்கு
இப்ப தேசிய சராசரி தானே மத்திய அரசு 10 ஆண்டுகள் அதுல என்ன கூட்டியிருக்கோம் அப்படின்னு பார்க்க முடியும் நம்ம.
சார், நீங்க உத்தரப்பிரதேசத்தை தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ண முடியாது.
தமிழ்நாடு சராசரி அதை விட கூடுதலா வருது.
நான் சொல்றேன் சார், உத்தரப்பிரதேசத்துடைய நிலைமையை நீங்க தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ண முடியாது.
எஸ், அதை தான் நான் சொன்னேன்.
பீகாரை நீங்க தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ண முடியாது
மத்திய அரசினுடைய திட்டம் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா யூனியன் டெரிட்டரிக்கும் போகுது.
சார்.
ஆனா தமிழ்நாடு கூடுதலா இருக்கிறதுக்கு தொடர்ச்சியான பங்களிப்பு காரணம் அவர் வைக்கிறார் ஒரு ஆர்குமெண்ட்.
போகுது சார். ஆனா நம்ம எப்படி இருந்தோம் சார், தமிழ்நாடு எப்படி இருந்த என்னோட வாதம் என்னன்னா, தமிழ்நாடு எப்படி இருந்த மாநிலம், காமராஜர் காலத்தில் கல்வி எப்படி இருந்தது, அண்ணா அவர்கள் காலத்தில் எப்படி இருந்தது, அதையெல்லாம் நீங்க கம்பேர் பண்றப்ப இந்த திராவிட ஆட்சியில கடந்த ஏறக்குறைய
ஓகே, என்ன டேட்டா தானே பேசணும். நித்தி ஆயோக் அப்படி எதை எதை சுட்டி காமிக்குதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுல பேசலாம். இதெல்லாம் பெட்டரா இருந்த ஒரு இடம் குறைஞ்சிருச்சு.
இல்ல சார், அவங்க எல்லாமே அவங்க ஸ்கேல் எடுத்து கம்பேர் பண்ணி சொல்றப்போ தமிழ்நாடு முதன்மையில் இருந்தாலும் கூட அதில் தனியார் பங்களிப்பும் மத்திய அரசின் பங்களிப்பும் மிக அதிகமாக இருக்கிறது.
ஓகே, சரி, ம்,
நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற நிறுவனங்கள் எந்த நிறுவனங்கள் லாபத்தில் இயங்குகின்றது, தனியார் அரசு செயல்பாடுகள் எதை நோக்கி இருக்கிறது? ஒரு சாராயம் விற்பதையோ மது விற்பதையோ அல்லது வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவதோ போதைப் பொருளை முன்னெடுப்பதுதான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
சரி
சட்டம் எங்கே இருக்கிறது? இப்படிப்பட்ட ஒரு தமிழ் மாநிலம் இன்னைக்கும் இந்த நிலைமை இருக்குது அப்படின்னா இதற்கு 120 ஆண்டு காலமாக பல்வேறு முன்னோடிகள் செய்த பல நாள் தான் இன்று நிலைமை தக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்னோட கருத்து, என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
சரி, ரைட். முதல் கட்ட நான் மற்ற கருத்தை கேட்டு வரேன்.
அதனால நீங்க
திரு ஸ்ரீனிவாசன், எல்லாருடைய கருத்தையும் முதல் கட்ட கருத்தை கேட்டுறேன், அப்புறம் நீங்கள் வந்துடலாம். திரு பரந்தாமன், இது கடந்த காலங்களோட ஒப்பிடும்போது இன்னும் நல்ல உயரத்தை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கணும், ஆனால் அது அப்படி அடைந்திருக்கிறதாங்கிற கேள்வியை திரு நாகராஜ் முன்வைக்கிறார்.
அவர் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் அதே ஒன்றிய அரசினுடைய ஒரு அட்டானமஸ் பாடியாக இருக்கிற நிதி ஆயோக் வந்து யுனைடெட் நேஷனுடைய அந்த அடிப்படையில் 2015 யுனைடெட் நேஷன் வந்து ஒரு முடிவெடுக்குது.
ஆ,
உறுப்பு நாடுகள் எல்லாம் ஒரு க்ரைட்டீரியா கொடுத்து இந்த ஆஸ்பெக்ட்ஸில் வளர்ச்சியை நோக்கி சஸ்டைனபிள் க்ரோத், ஒரு திடமான உறுதியான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னு ஒரு குறியீடு கொடுத்து அதுக்கான ஒரு அளவுகோல் கொடுக்குது.
ம் ம், எஸ், ஓகே,
அந்த அளவுகோலில் நான் வந்து நாகராஜ் சாருடைய எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லலை, அது வேண்டாம்.
சரி, ஆ,
அந்த அளவுகோல்லையே யூஎன் கொடுத்துருக்க கைட்லைன்ஸ் அளவுகோல்லையே இந்தியாவினுடைய சராசரியை விட 13 இடங்களில், அதாவது டோட்டலாக 16 கொடுக்குற இடத்துல 13 இடங்கள் தமிழ்நாடு முன்னிலையில் நிற்கும் போது இன் டோட்டோ நாகராஜ் சாருடைய வாதங்களை வந்து அரசியல் காரணத்துக்காக புறந்தள்ளிடலாமே தவிர நிதி ஆயோக்கு வந்து க்ளீனாக சொல்லுது.
ம்,
யூஎன் சொல்கிற விஷயத்தில் இந்தியாவை விட அஹெட்டாக இருக்கிறோன்றதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இப்போது
இல்லை, அதில் தான் என்ன புள்ளி சொல்கிறாங்கன்னா, திரு ஆனந்த் சீனிவாசன் சொல்கிறதும் இது ஒரு நூற்றாண்டு பங்களிப்பு இருக்குது, நம்ம முன்னமே ஒரு முன்னேறிய நிலையில் இருக்கிறோம், அப்படிங்கும்போது இது போதுமான வளர்ச்சியா அப்படிங்கிறத நாகராஜ் கேட்குறாரு.
கரெக்டு. போதுமான வளர்ச்சியான்னு கேட்கும்போது இந்தியாவுடைய சராசரி வளர்ச்சியை விட குறைஞ்சிருந்து பிற மாநிலங்களை விட நாம் வந்து கொஞ்சம் முன்னேறி இருந்து ஒரு ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்ததுன்னா நாகராஜ் சொல்கிற வார்த்தை நான் ஏற்றுக்கிறேன். இப்போ இந்தியாவுடைய சராசரியை விட நம்ம அதிகமாக ரீச் பண்ணியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வேகமாக தான் போயிட்டு இருக்கோம். அது வந்து அரசியலுக்காக பேசுகிறாங்க. இப்போது ஆனந்த் சீனிவாசன் சாரும் சரி எல்லாரும் பேசக்கூடிய விஷயங்கள் இது ஒரு திராவிட மாடல் ஆட்சியினோட வரக்கூட்ட விஷயங்களா? ஒரு இப்போ இருக்கக்கூடிய 21லேருந்து இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியில் மட்டுமே அப்படி இருக்கா அப்படின்னா கிடையாது. இது வந்து ஒரு தொடர் சங்கிலி.
ஆ.
அந்த வகையில் வந்து கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து தொடக்க கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஏன்னா இந்திய நாடு விடுதலை பெற்ற பிறகு கல்வியே கூடாதுன்ற சமூகத்தில் கல்விக்கு ஒரு அரசியல் சாசனத்தில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட பிறகு காமராஜர் அவர்களால் தொடக்க கல்விகளை உருவாக்கப்பட்டது. ஸோ the primary எஜுகேஷனுடைய ஃபாதர் கர்ம வீரர் காமராஜர்.